கார்த்திக் இப்படித்தான் என்று அவர்களுக்கு முன்னாடியே தெரியும். ஆனால் பாட்டியும் அவனோடு சேர்ந்து இந்த அளவுக்கு தரம் இறங்கி போவார் என்று அவர்களே எதிர்பார்க்கவில்லை. ஆனால் அவர்களுக்கெல்லாம் நேர் எதிராக கார்த்திக்கின் முகத்தில் ஒரு வெற்றி சிரிப்பு தெரிந்தது. டே ஹரீஷ், நான் எத்தனை தடவை திட்டம் போட்டு உன்னை பழிவாங்க நினச்சாலும் அது எப்படியோ கடைசியில் உங்களுக்கு சாதகமாக முடிஞ்சிருது. ஆனால் இந்த தடவை அப்படி நடக்காது என்று தனக்குள் நினைத்தவன் பாட்டியின் முன்னால் முகத்தை பாவமாக வைத்து கொண்டான். இப்படியே ஒரு வாரம் கடந்திருக்க தியானா மீடியாவில் தனது ஆபீஸ் ரூமில் உட்கார்ந்திருந்த ஹரீஷ் தனக்கு முன்னால் இருந்த டாக்குமெண்ட்டுகளை உன்னிப்பாக பார்த்து கொண்டிருந்தான். அவனுடைய முகத்தில் கவலையின் ரேகைகள் தெரிந்தது. சார், இன்னைக்கு ஷேர் மார்க்கெட் ஓப்பன் ஆன உடனே நம்ம கம்பெனியோட ஷேர்ஸ் 20% வரைக்கும் ட்ராப் ஆயிடுச்சு. அவனுக்கு முன்னால் நின்றிருந்த நிக்கிதா சீரியஸான டோனில் சொல்லிக் கொண்டிருந்தாள். ஏன் சடனாக அப்படி நடந்துச்சு? ஹரீஷ் கையில் இருந்த டாக்குமெண்ட்ஸையும் முன்னால் இருந்த கம்ப்யூட்டர் ஸ்க்ரீனையும் மாறி மாறி பார்த்தபடி கேட்டான். இந்த 3 நாளாக சென்னையில் இருக்கிற பெரிய கம்பெனிஸோட ஷேர்ஸ் எல்லாத்தையுமே யாரோ ஒருத்தர் மேனிப்புலேட் பண்ணுறாரு. அதனால் ஆட்டோமேட்டிக்காக எல்லா கம்பெனி ஷேர்ஸும் டவுன் ஆகுது. இதை கண்டிப்பாக சாதாரணமான ஒருத்தரால் செய்ய முடியாது. அப்படி பார்க்கும்போது யாரோ ஒரு பெரிய கை தான் பேக்ரவுண்டில் இருக்காங்க. அது மட்டும் நல்லா தெரியுது சார். ஆனால் ஆள் தான் யாருன்னு கண்டுபிடிக்க முடியல. நிக்கிதா சொல்லவும் ஹரிஷின் முகம் இறுகியது. கொஞ்ச நாளில் இவ்வளோ பெரிய சேஞ்சை உருவாக்க முடியுதுன்னா உண்மையிலேயே இதுக்காக அவங்க ரொம்ப வேலை பார்த்துருக்காங்க. அவன் தனக்குள் யோசித்தபடி சொல்ல, அப்படின்னா அது யாருன்னு உங்களுக்கு தெரியுமா சார்? நிக்கிதா ஆச்சரியமாக கேட்டாள். தலையாட்டிய ஹரீஷ், இந்த லாஸ்ட் 10 டேஸாக என்னால் கம்பெனியில் கொஞ்சம் சரியாக கான்சன்ட்ரேட் பண்ண முடியல. நான் வேறு சில வேலைகளில் பிஸியாக இருந்துட்டேன். அது அவங்களுக்கு ரொம்ப வசதியாக போயிடுச்சு. இதை நாம் இப்படியே விட முடியாது. உடனடியாக ஏதாவது செஞ்சாகணும். ஓகே நிக்கிதா, இதுக்கப்புறம் நான் பார்த்துக்கிறேன். நீங்கள் போய் உங்கள் வேலையை கண்டினியூ பண்ணுங்கள் சொன்ன ஹரீஷ் அவனுடைய ஃபோனை எடுத்து யாருக்கோ அழைத்தான். ஹரீஷ் அந்த ஆள் யார் என்று கண்டுபிடித்து விட்டான் என்பது நிக்கிதாவுக்கு புரிந்தாலும் அவனாகச் சொல்லாமல் அதை கேட்கும் தைரியம் அவளுக்கு இல்லை. அதனால் அவள் அமைதியாக அங்கிருந்து வெளியேறினாள். அதே நேரத்தில் ஹரீஷ் அழைத்த நபரும் மறுமுனையில் போனை எடுத்திருந்தார். சொல்லு ஹரீஷ் என்ற ஆனந்தின் குரலில் பழைய மிடுக்கு வந்திருந்தது. சித்தப்பா, நான் எதுக்காக கூப்பிட்டேன்னு உங்களுக்கே நல்லா தெரியும். அதனால் நாம் நேரடியாகவே பேசலாம். ஹரீஷ் அழுத்தமாக சொல்ல அந்த பக்கம் அவனுடைய சித்தப்பா கொஞ்ச நேரம் எதுவுமே பேசவில்லை. பிறகு, ஆமாம், ராஜேஸ்வரன் ஃபேமிலி தான் இதை செஞ்சது என்றார். ஏன்? ஹரீஷ் ஒரே வார்த்தையில் திருப்பி கேட்டான். அவனுக்கு இப்போது உண்மையை தெரிந்து கொண்டாக வேண்டும். ஏன்னு உனக்கு தெரியாதா? ஆனந்த் அலட்சியமாக கேட்டார். நான் என்ன பண்ண சித்தப்பா? நீங்களும் தாத்தாவும் கூப்பிட்டீங்கன்னு என்னோட பழைய கோபத்தெல்லாம் விட்டுட்டு நியூயார்க் வந்தேனே, அதை சொல்கிறீங்களா? இல்லை அங்கே வச்சு எனக்கு நடந்த அவமானங்களை பற்றி பேசுகிறீங்களா? ஹரீஷ் எந்த உணர்ச்சியும் இன்றி கேட்டான். அதற்கு நேரடியாக பதில் சொல்ல விரும்பாத ஆனந்த், இந்த கொஞ்ச நாளாக நீ செய்கிற விஷயங்கள் எங்கள் எல்லாரையும் கோவப்படுத்திட்டு இருக்கு. உங்கள் தாத்தா இப்போ நீ காலே தரையில் நிற்காம ரொம்ப உயரத்தில் பறக்கிறதா நினைக்கிறாரு. அதனால் உன்னை பூமிக்கு கொண்டு வர்றதுக்காக இந்த மாதிரி சில பாடங்கள் கற்றுத்தர வேண்டியிருக்கு. இது கூட உன்னோட நல்லதுக்காக தானே வச்சுக்கோயேன் என்று அமைதியாக கூறினார். அவர் கூறிய விதம் ஹரிஷை காயப்படுத்த, நீங்கள் இப்படி செய்கிறதால நான் கொடுத்த 8000 குரோரை திரும்ப கேட்பேன்னு உங்களுக்கு கவலை இல்லையா? அவனும் பொறுமையாகவே கேட்டான். ஹரீஷ், உன் பணம் உனக்கு வேணும்னா அதை இப்போ கூட என்னால் உனக்கு மாற்ற முடியும். ஆனால் அதை வச்சு தியானா மீடியாவை காப்பாற்றணும்னு நினச்சேன்னா அது நடக்காது. இது எல்லாமே உங்கள் தாத்தாவோட முடிவு தான். நீ இங்கே வந்து எங்கள் எல்லார்கிட்டையும் மன்னிப்பு கேட்கணும். அப்போ தான் என்னால் உனக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ண முடியும். ஆனந்த் சொல்ல ஹரீஷின் கை முஷ்டி இறுகியது. ஏன் சித்தப்பா, உங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லைல்ல? அங்கே என்ன நடந்துச்சுன்னு மற்ற எல்லாரையும் விட உங்களுக்கு நல்லா தெரியும். இருந்தாலும் நீங்கள் அவங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணுறீங்க. ஏன்னா அவங்க உங்களோட ஃபேமிலி. அதில் நானோ என் அப்பா அம்மாவோ இல்லை, அப்படி தானே என்றவன் அதற்கு மேல் எதுவும் பேசாமல் ஃபோனை வைத்தான். கொஞ்ச நேரம் யோசித்த ஹரீஷ் தீபக், ஐரா, ராபர்ட், பிரசன்னா எல்லோரையும் தன்னுடைய கம்பெனிக்கு வரச் சொன்னான். அடுத்த ஒரு மணி நேரத்திற்குள் அவர்கள் ஒவ்வொருவராய் வந்து சேர்ந்தனர். ஹரீஷ், என்ன நடக்குதுங்க? எதுக்காக ராஜேஸ்வரன் ஃபேமிலி திடீர்னு சென்னை கம்பெனிஸ் மேலே இப்படி ஒரு ஃபினான்ஷியல் அட்டாக் நடத்துகிறாங்க? ஐரா தான் முதலில் கேட்டாள். அவளுடைய கம்பெனி ஷேர்ஸும் பெரிய அளவில் வீழ்ச்சி அடைந்திருந்தது. அவங்களுக்கு இருக்கிற இன்ஃப்ளூயன்ஸை வச்சு சென்னையில் இருக்க முக்கியமான கம்பெனிஸில் அவங்களால ஈஸியாக பாதிப்பை ஏற்படுத்த முடியும். அப்படி மட்டும் நடந்துச்சுன்னா நம்ம எல்லாருக்குமே பெரிய பிரச்சனை தான், தீபக் கசப்புடன் சொன்னான். சென்னையின் முக்கியமான பிஸ்னஸ் பிஸ்தாக்களான அவர்கள் இந்த பிரச்சனையின் பின்னால் யார் இருக்கிறார்கள் என்பதை சீக்கிரமாகவே கண்டுபிடித்திருந்தனர். அது ராஜேஸ்வரன் ஃபேமிலி என்று தெரிந்தவுடன் அவர்களுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. இதனால் ஹரிஷும் தானே பாதிக்கப்படுவான், அதை பற்றி அவர்களுக்கு கவலை இல்லையா என்று யோசித்தார்கள். ஏன் பாஸ், உங்களுக்கும் உங்கள் ஃபேமிலிக்கும் திரும்பவும் ஏதாவது பிரச்சனையா? அதனால தான் அவங்க இப்படி செய்கிறாங்களா? ராபர்ட் கரெக்டாக பாயிண்டை பிடித்தான். ஆமாம் என்று தலையசைத்த ஹரீஷ், இப்போ நாம் அதை பற்றி பேசி பிரயோஜனம் இல்லை. ராஜேஸ்வரன் ஃபேமிலி ஏற்கனவே அவங்களோட முதல் ஸ்டெப்பை எடுத்து வச்சுட்டாங்க. இப்போ அதை தடுக்கிறதுக்கு நாம் என்ன செய்ய போகிறோம்? அதுதான் இங்கே கொஸ்டின். ஹரீஷ் அவர்களை பார்த்து கேட்டான். உடனே அவனுடைய ஃப்ரெண்ட்ஸ் நால்வரும் ஒருவர் முகத்தை ஒருவர் பார்த்து கொண்டனர். என்னதான் அவர்கள் பிஸ்னஸில் பெரிய அளவில் வளர்ந்திருந்தாலும் இப்போதும் ராஜேஸ்வரன் குடும்பத்தின் செல்வாக்கிற்கு முன்னால் அவர்கள் சின்ன லெவல் தான். அதனால் அவர்களை எதிர்த்து என்ன செய்வதென்று புரியவில்லை. பாஸ், இது சம்பந்தமாக உங்ககிட்ட ஒரு ஐடியா இல்லாமல் கண்டிப்பாக எங்களை கூப்பிட்டுருக்க மாட்டீங்க. அது என்னன்னு சொல்லுங்கள். அது என்னவா இருந்தாலும் நாங்கள் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருப்போம். பிரசன்னா வெளிப்படையாக கேட்க ஹரீஷ் அவனை பார்த்து சின்னதாக சிரித்தான். ஆமாம் ஹரீஷ், நாங்கள் இந்த இடத்துக்கு வரதுக்கு காரணமே நீ தான். அதனால் நீ என்ன சொன்னாலும் நாங்கள் கேட்குறோம். ஐராவும் அவளுடைய பங்கிற்கு சொன்னாள். மற்றவர்களும் அதற்கு சம்மதமாக தலையாட்டினார்கள். இப்போ இருக்க சுச்சுவேஷன் ரொம்ப மோசமாக தெரிஞ்சாலும் அதுக்காக ராஜேஸ்வரன் ஃபேமிலி தான் ஜெயிப்பாங்கன்னு அர்த்தம் இல்லை.
அவங்க ஷேர் மார்க்கெட்டை டவுன் ஆக்க ட்ரை பண்ணுற அதே நேரத்தில் நாம் அதை ஸ்டெடி ஆக்கணும். பணம் அவங்கக்கிட்ட மட்டும் இல்லை, நம்மக்கிட்டேயும் இருக்குது. நம்மளால் முடிஞ்ச மேக்ஸிமம் அமௌண்ட்டை நாமளும் ஷேர் மார்க்கெட்டில் இறக்குவோம். ராஜேஸ்வரன் ஃபேமிலி என்னதான் பெரிய லெவலில் இருந்தாலும் நாம் எல்லாரும் கைகோர்த்து ஒன்றா இதை செஞ்சோன்னா கண்டிப்பாக அதை மீறி அவங்களால எதுவும் பண்ண முடியாது, ஹரீஷ் ஸ்ட்ராங்காக கூறினான். ஹரீஷ் சொல்கிறது சரிதான். அவங்களோட பவர் என்னன்னு அவங்க காமிச்சிட்டாங்க. நம்ம யூனிட்டியோட ஸ்ட்ரென்த் என்னன்னு நாம காமிப்போம். நாம் எல்லாருமே ஜீரோலேருந்து தொடங்கினவங்க தான். சப்போஸ் இதனால் நம்ம எல்லாத்தையும் இழக்க வேண்டி வந்தாலும் நம்மளால் முதல்ல இருந்து ஸ்டார்ட் பண்ண முடியும். அவங்களால அது முடியாது. அதுதான் நம்மளோட பலம், அவங்களோட பலவீனம். அதைத்தான் இப்போ நாம் யூஸ் பண்ணிக்க போகிறோம், தீபக் சொல்ல ஹரீஷ் அவனை பெருமையுடன் பார்த்தான். அடுத்த ஒரு மணி நேரத்தில் ஷேர் மார்க்கெட்டில் இருப்பவர்களே அதிர்ந்து போகும் அளவிற்கு அடுத்தடுத்த அதிரடிகள் அரங்கேறியது. முதலில் ராஜேஸ்வரன் ஃபேமிலி கோடிக்கணக்கான ரூபாய்களை இன்வெஸ்ட் செய்ய, பின்னாடியே ஹரீஷ், தீபக், ஐரா என்று பலரும் அதே அளவு பணத்தை ஷேர் மார்க்கெட்டில் கொட்டினார்கள். ஒரு பக்கம் ராஜேஸ்வரன் குடும்பம் சென்னையில் உள்ள கம்பெனிகளை பலவீனமாக்க முயற்சிக்க, ஹரீஷும் அவனுடைய நண்பர்களும் அது மொத்தமாக சரிந்து விடாமல் தாங்கி பிடிக்க முயற்சித்தனர். இவ்வாறு ஷேர் மார்க்கெட்டில் நடந்த அளவுக்கு அதிகமான ஃபண்ட் டிரான்ஸ்ஃபர்ஸ் பலரின் கவனத்தையும் ஈர்த்தது. ஒரு வழியாக அன்றைய தினம் ஷேர் மார்க்கெட் க்ளோஸ் ஆகும் சமயத்தில் ஹரீஷ் எதிர்பார்த்தது போலவே ஓரளவிற்கு ஸ்டெடியான நிலைமைக்கு வந்திருந்தார்கள். தீபக்கின் நண்பர்கள் நால்வருமே ஹரீஷ் சொல்வதை அப்படியே ஃபாலோ பண்ண போவதாகவும் அதனால் அவர்கள் என்ன இழந்தாலும் பரவாயில்லை என்றும் அவனுக்கு உறுதியளித்தனர். ஹரீஷின் சாம்ராஜ்யத்தில் முதல் 4 பில்லர்களாய் அவர்கள் இருந்தனர். அதே நேரத்தில் இந்த ஷேர் மார்க்கெட் குழப்பம் ஏஜே ஃபேமிலியையும் விட்டு வைக்கவில்லை. அதற்காக ஏஜே கம்பெனியில் ஒரு அவசர ஆலோசனை கூட்டம் நடத்தப்பட சந்தனாவை தனியாக விட யோசித்த ஹரீஷ் தானும் உடன் சென்றான். அவனை பார்த்ததும் பாட்டியும் கார்த்திக்கும் முகத்தை சுளித்து எதிர்ப்பை தெரிவித்தனர். அவர்கள் இருவரும் ஒருவரையொருவர் ரகசியமாக பார்த்து கொண்டனர். ஹரீஷ் அதையெல்லாம் கவனித்தாலும் கண்டுகொள்ளாமல் ஒரு ஓரமாக அமைதியாக கை கட்டி நின்றான். இன்னைக்கு நம்மளோட ஷேர்ஸ் எந்த அளவுக்கு டவுன் ஆகியிருக்கு? அனுராதா கவலையான முகத்துடன் கேட்டார். பாட்டி, நம்மளோட ஷேர்ஸ் எல்லாமே 60% கீழே போயிடுச்சு, பக்கத்தில் நின்ற ஒருவர் கவலையுடன் சொன்னார். அடுத்து என்ன பேசுவதென்று தெரியாமல் ஒரு நிமிடம் அந்த இடமே அமைதியாக இருந்தது. இப்போ நாம் என்ன பண்ணுறது? இதுவே கண்டினியூ ஆச்சுன்னா நாம் சீக்கிரத்திலேயே எல்லாத்தையும் இழக்க வேண்டியிருக்கும், அனுராதா சற்று விரக்தியுடன் கூறினார். மற்றவர்களுடன் ஒப்பிடும் பொழுது சின்ன லெவலில் இருக்கும் அவர்களுடைய ஃபேமிலி பிஸ்னஸ் இந்த மாதிரியான எக்கனாமிக் வாரையெல்லாம் ரொம்ப நாட்களுக்கு தாக்கு பிடிக்க முடியாது. பாட்டி, என்கிட்ட ஒரு சஜஷன் இருக்குது, பட் நீங்கள் எல்லாரும் அதை ஒத்துக்குவீங்களான்னு டவுட்டாக இருக்குது. கார்த்திக் வழக்கம் போல தனது டிராமாவை தொடங்கினான். வாவ் கார்த்திக், நிஜமா உன்கிட்ட இதுக்கு ஒரு சொல்யூஷன் இருக்கா? அனுராதா ஆர்வமாக கேட்டார். அதை பார்க்கும் பொழுது ஹரீஷுக்கு சிரிப்பு வந்தது. எப்படியும் ஏடாகூடமான ஒரு ஐடியாவை தான் சொல்லுவான். இவனுக்கு தான் நேர் வழியில் போய் பழக்கமே இல்லையே. இந்த ஃபேமிலி இன்னைக்கு இந்த நிலைமையில் இருக்கிறதுக்கு முதல் காரணமே அவன்தான். ஆனால் அவனை தான் இந்த பாட்டி ரொம்ப விசுவாசமாக நம்புகிறாங்க. அவன் மட்டும் அன்னைக்கு இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை தடுத்திருந்தான்னா இந்த பிரச்சனைலாம் வந்தே இருக்காது. அது கூட ஏன் இந்த பாட்டிக்கு புரிய மாட்டேங்குது?
அந்த முட்டாள் என்ன சொன்னாலும் கண்ணை மூடிட்டு நம்புறாங்க. அப்படி என்னதான் அவன்கிட்ட மட்டும் ஸ்பெஷல் பாசமோ என்று சலிப்புடன் நினைத்து கொண்டான். தியானா மீடியா தான் இன்னைக்கு ஷேர் மார்க்கெட்டையே லீடு பண்ணாங்க. நாம ஏன் அவங்கக்கிட்ட ஹெல்ப் கேட்கக்கூடாது? நம்மளோட பாதி ஷேர்ஸை அவங்கள வாங்க சொல்லுவோம். அந்த அமௌண்ட்டை வச்சு நம்மளோட மீதி ஷேர்ஸை காப்பாற்றிக்கலாம். கார்த்திக் நிதானமாக தனது திட்டத்தை விவரிக்க, கார்த்திக் சொல்கிறதும் சரிதான், நாம் தியானா மீடியா கிட்ட ஹெல்ப் கேட்கலாம். கூட்டத்தில் ஒருவர் முதல் ஆளாக ஆதரவு தெரிவித்தார். ஆனால் தியானா மீடியா இதை அக்செப்ட் பண்ணுமா? அவங்க இந்த ஹெல்ப் பண்ண ஒத்துக்குவாங்களா? இன்னொருவர் சந்தேகத்துடன் கேள்வி எழுப்பினார். இதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த ஹரிஷ் யோசனையுடன் நெற்றியை சுருக்கினான். கார்த்திக் எதற்காக இந்த திட்டத்தை சொன்னான் என்பதை அவனால் புரிந்து கொள்ள முடிந்தது. சந்தனாவும் அதை உணர்ந்தாளா என்பதை பற்றிதான் அவனுக்கு கவலையாக இருந்தது. சந்தனா, கார்த்திக் சொன்ன ஐடியாவை பற்றி நீ என்ன நினைக்கிற? பாட்டி அக்கறையுடன் கேட்டார். அவரை நேராக பார்த்த சந்தனா, அதை பற்றி நீங்கள் தான் முடிவு சொல்லணும் பாட்டி என்று ஒரு கூர்மையான பார்வையுடன் சொன்னாள். நம்மளோட ஷேர்ஸ் எல்லாமே ரொம்ப டவுன் ஆகி அதோட மதிப்பை இழந்துக்கிட்டு இருக்குது. இந்த நேரத்தில் நமக்கு வேற வழி இல்லை. இப்போ சந்தனா பாட்டியோட முடிவுன்னு சொல்லிட்டதால அவளோட 50% ஷேர்ஸை இதுக்காக கொடுக்கணும். பாட்டியை முந்திக் கொண்டு சொன்ன கார்த்திக் வஞ்சகமாக சந்தனாவை இதில் கோர்த்து விட்டான். சந்தனா அவசரப்பட்டு அதற்கு சம்மதம் சொல்லி விடுவாளோ என்று பயந்த ஹரீஷ் வேகமாக முன்னால் வந்தான். என்ன கார்த்திக் பைத்தியக்காரத்தனமா பேசிக்கிட்டு இருக்க? உங்க எல்லார்கிட்டையும் தான் ஷேர்ஸ் இருக்கு. அப்படி இருக்கும்போது சந்தனா மட்டும் எதுக்காக 50% ஷேர்ஸை மொத்தமாக விட்டு கொடுக்கணும்? இதில் என்ன லாஜிக் இருக்கு? ஆமாம், அதுக்கு முன்னாடி அவள் எவ்வளோ ஷேர்ஸ் கொடுக்கணும்னு சொல்றதுக்கு உனக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு? ஹரீஷ் காட்டமாக கேட்டான். கம்பெனியோட 60% ஷேர்ஸ் இப்போ அவ கையில தான் இருக்கு. அப்படின்னா இது அவ செய்யாம வேற யார் செய்வா? ஒரு வெறுப்பான பார்வையுடன் நக்கலாக பதில் சொன்ன கார்த்திக், அவ இன்னும் இந்த ஏஜே ஃபேமிலியில தன்னை ஒரு மெம்பரா நினைச்சான்னா கண்டிப்பா இதை செஞ்சே ஆகணும் என்று நேரடியாகவே சந்தனாவை எமோஷனல் பிளாக்மெயில் செய்தான். எப்படி பார்த்தாலும் இந்த ஷேர்ஸ் அவளுடையது இல்லை என்பதால் இவ்வளவு நாள் அவளை பாதுகாத்த இந்த குடும்பத்திற்கு நன்றி கடனாக அவள் ஏதாவது செய்ய வேண்டும் என்று ஆளாளுக்கு அட்வைஸ் செய்யத் தொடங்கினார்கள். கொஞ்ச நேரத்தில் அந்த இடமே சந்தைக்கடை போல மாறியது. எல்லாரும் கொஞ்சம் அமைதியா இருக்கீங்களா? அனுராதா சத்தமாக கத்தி அந்த இரைச்சலை நிறுத்தினார். பிறகு சந்தனாவை பார்த்து வலுக்கட்டாயமாக சிரித்து வைத்த அவர், சந்தனா, இது நம்ம ஃபேமிலியோட மான பிரச்சனை மட்டும் இல்லை, எல்லாரோட வாழ்க்கையும் இதில் தான் அடங்கியிருக்கு. நீ ஏன் உன்னோட அந்த ஷேர்ஸை இதுக்காக கொடுக்கக்கூடாது? எப்படி இருந்தாலும் அது உன்னோடது இல்லை தானே என்று நயவஞ்சகத்துடன் பேசினார். அவளோடது இல்லைன்னு யார் சொன்னது? உணர்ச்சி வசப்பட்ட ஹரிஷ் இருக்கும் இடத்தை மறந்து கோபமாக கத்தினான். என்ன சொன்ன? அனுராதா அவனை பார்த்து ஆவேசமாக கேட்டார். ஹரிஷ் பதில் சொல்வதற்கு முன்பாக அவன் மீது பாய்ந்து கொண்டு வந்த கார்த்திக், டேய், நீ ரொம்ப ஓவராக தான் போயிட்டு இருக்க. உனக்கு ஒரு சில பணக்கார ஃப்ரெண்ட்ஸ் இருக்கலாம், அதுக்காக எங்கள் ஃபேமிலி பிஸ்னஸில் தலையிடுற வேலைலாம் வச்சுக்காத. அதுக்கான தகுதியும் உனக்கு இல்லை. ஆமாம், நீ யாரு முதல்ல? இவளோட ஹஸ்பண்டாக இருந்தால் உன் இஷ்டத்துக்கு என்ன வேணா பேசுவியா?
என்று அவ்வளவு நாள் அடக்கி வைத்திருந்த ஆத்திரத்தை ஹரிஷ் மீது மொத்தமாக காட்டினான். உடனே அந்த ஆட்டு மந்தை குடும்பம் ஹரிஷை பற்றி தவறாக பேசத் தொடங்கினார்கள். அவன் இந்த குடும்பத்தின் உண்மையான மெம்பர் இல்லை என்பதால் இதில் வாய்ஸ் கொடுப்பதற்கு அவனுக்கு ரைட்ஸே இல்லை என்று கூறினார்கள். எல்லோரையும் பார்த்து கை உயர்த்தி அமைதிப்படுத்திய கார்த்திக் தன்னுடைய திட்டத்தை இன்னொரு முறை எக்ஸ்பிளைன் செய்தான். பாட்டி, நான் சமீபத்தில் தான் தியானா மீடியாவோட சீனியர் ஆஃபீஸர் ஒருத்தரை பார்த்தேன். சந்தனா மட்டும் அவளோட ஷேர்ஸை கொடுக்கறதுக்கு தயாராக இருந்தா நாம் அவங்கக்கிட்ட ஒரு டீல் பேசி வித்துடலாம். அதுக்கப்புறம் இந்த பிரச்சனைலாம் சரியானதுக்கப்புறம் திரும்பவும் விலை கொடுத்து அதை வாங்கிக்கலாம் என்று அவன் சொல்ல பாட்டியின் முகத்தில் பளிச்சென்று வெளிச்சம் தெரிந்தது. சரி, நீ சொல்கிற வழிக்கே நான் வரேன். அப்படி திரும்ப வாங்கினதுக்கப்புறம் அந்த ஷேர்ஸ் எப்படி பிரித்து கொடுப்பீங்க? சடனாக ஹரீஷ் கேட்டதும் எல்லோரும் பேச்சை நிறுத்தினார்கள்.
pocket fm ஆப்பை டவுன்லோட் பண்ணி கிங் ஆடியோ சீரீஸ கேட்க ஸ்டார்ட் பண்ணுங்க.
லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.